ஒரு வார இதழில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. சாதாரணமாக இந்த வார இதழெல்லாம் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பற்றி இருக்கும். அதிசயமாக ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களை பற்றி வந்திருக்குது. டேனியல் தேவ அனுக்கிரகம் அப்படிங்கிறவர், அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 பெண்களை ஒரு பாதிரி மாதிரி இருக்கார். அவர் பாஸ்டராக இருக்கார்.
அவர் பாஸ்டராக இருக்காரா? ஆ, கரெக்ட். அப்போ இருக்கு. அது 10ங்கிறது கம்மியானது தான்.
இல்லை இல்லை, ரிப்போர்ட் ஆனது 10.
ம், ஓகே ஓகே.
அதாவது சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க, பாதிக்க அடைஞ்சதில் அவங்க வச்சிருக்கிற டேட்டா வச்சு அவங்க சொல்கிறாங்க 10 பேராவது மினிமம் அவங்க அவரை சீரழிச்சிருப்பார் அப்படின்னு. ஆரம்பத்தில் அவங்க தாத்தா அவர் வந்து இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, எப்படியெல்லாம் வேணும்னே போய் புகாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு. ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் இவர் அடிக்க ஆரம்பித்த உடனே, ஏன்னா அவர் மூலம்தான் அந்த வார இதழுக்கு செய்தி போயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு தப்பாக நினச்சிட்டு அடிச்சிருக்காரு. அப்புறம் அவர் சில விஷயங்களை பார்க்கும் பொழுது, இல்லை இவன் இந்த வேலையை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு இப்போ அவரே சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். ஒரு பாஸ்டர் அவர் வந்து நம்பிக்கை அளிக்கக்கூடியவர், கிறிஸ்து வருவார் அப்படின்னு அந்த மக்களுக்கு நம்பிக்கையை அளிக்கக்கூடியவர், அதே மாதிரி ப்ரேயர் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கக்கூடியவர், அவர் இது போன்ற செயல்கள்லாம் ஈடுபடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலையும் இருக்கு.
என்ன ஈடுபடலாமா? அது என்ன இது? ஒரு பாஸ்டரே, ஒரு பாதிரியாரே, ஒரு கன்னியாஸ்திரியே, இந்த ஏகாரம் வந்து நீங்க அதை வந்து இந்த மீடியாக்காக நீங்க பேசாதீங்க. Don't play for the audience. இன்னைக்கு நான் ஒரு அக்ரஸிவ் மோட்ல, அஜிடேட்டிவ் மோட்ல பேசுறதா நம்ம நேயர்கள் நினைச்சுக்க வேண்டாம். அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்கு தான் நம்ம இதை சொல்றோம். இந்த நம்ம ஸ்டாலின் வந்து போய் எங்க பார்த்தாலும் பாருங்க, நான் இப்பதான் புலிகேசின்னு போன தடவை சொன்னேன். அவர் வந்து கடையில பாக்ஸிங் போட்டவனுக்காக போய் மன்னிப்பு கேட்டாரு, சமோசாக்காக மன்னிப்பு கேட்டாரு, பஜ்ஜிக்காக மன்னிப்பு கேட்டாரு, பரோட்டாக்காக மன்னிப்பு கேட்டாரு.
பஜ்ஜி பரோட்டா
கடை கடையாய் போய் மன்னிப்பு கேட்பவன் அப்படின்னு நம்ம ஆளுங்க அவரை ட்ரோல் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப போப்போட நிலைமையே பாருங்க. அவர் most revered in Roman Catholic. போற ஊர்லாம் போய் போப்பு வந்து என்ன எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்கன்னு எதுக்கு ஏன் மன்னிக்கணும் அப்படின்னு அதை படிச்சோம்னாக்க, அதுல பார்த்தா அந்த அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பிஷப்பு, ஆர்ச்சி பிஷப்பு, பாஸ்டர்ஸு, இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இருக்கிறவங்க ஒரு 2000 3000 பசங்களுக்கு ட்ரில்லிங் வேலையை காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற லெவல்ல இருக்கு, மன்னிப்பு கேட்கிறாருன்ட்டு. அதனால எல்லா இடங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பத்திரிகையில நக்கீரன் சாதாரணமா இந்த இந்து மதத்துல மட்டும்தான் பிரச்சனைகள் இருக்கு, இந்து மதத்துல மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னு ஆவுன்னா எடுத்த உடனே இவங்க எடுத்து உதாரணம் காமிக்கிறது காஞ்சிபுரம் தேவநாதனை. தேவநாத குருக்களை வந்து யாரும் ஒன் பண்ணிக்கல, அவனுக்காக போய் யாரும் ஆர்ப்பாட்டம் நடத்தல, பிரேமானந்தாக்காகவும் யாரும் போய் ஆர்ப்பாட்டம் நடத்தல, சட்டத்தால தண்டிக்கப்பட்டவங்கள ஒருத்தருக்காக பின்னாடி கூட போய் இந்து மதத்துல இருக்கிறவங்க இத்தனைக்கும் ஹார்ட்கோர் ஹிந்துத்துவ ஆளுன்னு சொல்ற நாம கூட போய் அவங்களுக்காக நிக்கல. பொய் வழக்குகளுக்காக மட்டும்தான் நக்கீரன் போன்ற அருவருப்பான அடல்ட்ஸ் ஓன்லி பத்திரிகைகள் மட்டும்தான். இது சொன்ன உடனே அவர் கோபால் வந்து நம்ம மேல மான நஷ்ட வழக்கு, மானம் இருக்கிறவன் தான் போடலாம், அவர் போட முடியாது, அது வேற விஷயம். எங்களை எப்படி மஞ்சள் பத்திரிகைன்னு சொல்லலான்னு அவர் மாதிரியே நாமளும் சொல்லுவோம். கவர்னர் என்ன சொன்ன, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க சார், மறுப்பு தெரிவிக்கிறோம் சார். இப்ப நீங்க இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க கோபால் அப்படின்னு எங்களை வழக்கெல்லாம் வச்சு மிரட்டாதீங்க மிஸ்டர் கோபால் அப்படின்னு நாமளும் ஒரு இது போட்டுருவோம். நாம டிஸ்க்ளைமர் போட்டுட்டு நம்ம பேசுவோம்.
டிஸ்க்ளைமர்.
அவரு சாதாரணமா அந்த மாதிரி மிரட்டுறவர். எனக்கு என்ன டவுட்னா, நித்யானந்தாத்தையே உங்க பேரம் பேசினா நித்யானந்தா வெளில வந்து அப்ப சொன்னார், சன் டிவியும் அந்த இவரும் வந்து என்ன மிரட்டினாங்க அப்படின்ட்டு, அந்த லெனின் கற்பனா வேற யாரையோ வச்சு மிரட்டினாங்கன்ட்டு. I'm not sure.
இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் ஒரு 8 மாதத்துக்கு முன்னாலேயே போர்வைக்குள் ஜெபம் அப்படின்னு ஒரு தலைப்பில் நாங்கள் ஒரு கட்டுரை போட்டிருந்தோம், அது எவ்வளோ சரியாக இருக்குது பாருங்கன்னு அவர் அந்த பத்திரிக்கை வந்து கிளைம் பண்ணியிருக்கு.
அப்ப அந்த 8 மாசத்துல நெகோசியேஷன் ஏதோ இவங்களுக்கு கை கூடலன்னு நினைக்கிறேன். அதனால கூட இந்த ஒரு இது இருக்கலாம். ஆனா நீங்க பாருங்க, எவ்வளவு யோக்கியனா பேசுற இதுல அதே ஆர்டிக்கல் என்ன எழுதியிருக்காங்க, நித்யானந்தாவை பிரேமானந்தாவின் முகத்திரையை கிழித்த இந்து மத சாமியார்களின் முகத்திரையை கிழித்த இந்த நக்கீரன் இப்பொழுது கிறிஸ்துவ பாதிரியாரை பற்றியும் எழுதுகிறோம் அப்படின்னு அவன் தனக்குத்தானே சபாஷ் நக்கீரா கோபால் நீ சூப்பர் ராடே அப்படின்னு அவன் தன்னைத்தானே பாராட்டிக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், கோபால்கிட்ட கேட்கிறேன், நீ வந்து இந்த ஸ்கூலுக்காகலாம் பொங்கி எழுந்த, இந்த பத்மா சேஷாதிரிக்காகலாம் பொங்கி எழுந்த, சுஷில் ஹரிக்கு புள்ளக்கறி கேட்குதா அப்படின்னு அவர் இது பண்ண, எவ்வளவு பள்ளிக்கூடத்துல இப்ப போன வாரம் அந்த சிவராமன் விஷயம் நம்ம பேசணும், அந்த பள்ளிக்கூடத்தை பத்தி இவன் ஏதாவது எழுதியிருக்கானா பேசியிருக்கானா?
இல்லை, இப்போ 2 நாள் முன்னாடி திருவள்ளூரில் ஒரு மதரசாவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு பையனை நாசம்.
ஒண்ணு. ஓ பையனை, ரைட்டு. அதனால அதுவும் வந்து ரிவர்ஸ் கியர் அங்கேயும் அந்த மாதிரி அவங்க வந்து அங்க அந்த மாதிரி. அதை தாண்டி பிஜேயோட ஆடியோவை பத்தி பரபரப்பா அந்த ஸ்பீச் சாரை பத்தி பல்வேறு இட மட்டங்கள்ல பேசின போது இவர் பிஜேயை ஒரு பேட்டி எடுத்திருக்கலாம்ல, சார் உங்களை ஸ்பீச் சார்னு சொல்றாங்களே,
அந்த அமைப்புலேருந்து ஏன் வெளியில் அனுப்பிச்சாங்க, அதை பற்றிலாம் பெரிய அளவு
அதை முதல்ல இதை கேட்டிருக்கலாம். நீங்க அந்த வீட்டுக்கு போனீங்களே, அந்த அம்மா வந்து ஏதோ ஒன்று சொல்லிச்சு, இவர் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கிறாரு, எப்படி இருந்ததுன்னு கேட்கிறாரு, இதெல்லாம் பத்தி அவர் டீட்டெயில்டா ஒரு புலனாய்வு செஞ்சு அதை பத்தி எழுதியிருந்தாருன்னா
இல்லை. புலனாய்வுக்கு அவர் முன்னாடி போகணும், அதெல்லாம் முடியாது. இல்லை
உயிரோட திரும்பி வரணுங்கிற ஒரு உயிர் மேல ஒரு பயத்தினால கூட இருக்கும். ஆனா நான் என்ன சொல்றேன், இவர் தான் வீராதி வீரனாச்சே, சந்தன கடத்தல் வீரப்பனையே போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு மாறு தட்டிக்கிறவரு இதுக்கு பின்ன உண்மையிலேயே இது செய்தி கொண்டு வந்ததுக்காக திரு கோபால் அவர்களுக்கு நம்முடைய நன்றி. இதே மாதிரி அவங்க தொடரணுங்கிறதான் என் ஆசை. அப்ப வாரத்துக்கு ஒரு 2 பக்கமாவது குறைஞ்சது, வாரம் ஒரு முறை வர பத்திரிக்கை, ஒரு எடிஷனுக்கு 2 பக்கமாவது இவங்க பக்கத்தை ஒதுக்கினா மட்டும்தான் இந்த பிரச்சனையை எழுத முடியும். ஆனா மாறாக எங்கேயோ ஒரு சம்பவம், ஐசோலேட்டட் இன்சிடென்ட்ஸ் இந்து மதத்துல நடக்கிறத எடுத்து ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி இந்த வேலை செய்கிற கோபால் வந்து ஃபார் ஏ சேஞ்ச், இனிமையாவது அவருக்கு நல்ல புத்தி வரணும், தொடர்ந்து இந்த செயலை செய்யட்டோம். இந்த இவன் ஒரு 10-12 பொண்ணுங்களை வந்து மிரட்டி அவன் அதுவும் பாருங்க, அவனுடைய சூழ்ச்சி எப்படி பாருங்க. நான் ரொம்ப நல்லவங்க, என்ன என் பேரை சொல்லி என் நண்பர்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, நான் வந்து பச்சை பிள்ளைங்க, வாயில விரல வச்சா கூட எனக்கு கடிக்க தெரியாதுங்க அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்லிருக்கான். அவங்க அண்ணனும் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வந்து இதை வந்து அரசாங்கம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா அங்கங்கே இவங்க வந்து எழுப்புதல் கூட்டம், நள்ளிரவு ஜபம் அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை தான் இது வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மதரசால வந்ததையும் நக்கீரன் போன்ற பத்திரிகைகள் வெளிக்கொண்டு வரணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.